ஹலோ வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு. சிக்கன் அலசி இங்கே வச்சுருக்கேன். சிக்கனை வேக வச்சுக்கிடலாம். சிக்கன் இப்போ வேகட்டும். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதுக்கு மூணு தக்காளியும் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இல்லை பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், தேங்காய் அரைச்சிருக்கேன். இனி நல்ல கடலை பருப்பு இல்லை அரைச்சிக்கிடலாம். ஒரு நாலு ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு கிராம்பு போட்டிருக்கேன். தம்பி பாதி நிமிஷம் நிப்பாட்டு. இப்போ நல்ல கடலை பருப்பு இவ்வளோ போடுறேன். இவ்வளோத்தையும் மறுபடியும் மிக்சியில் அடிச்சுக்கலாம். இப்போ கறி நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் நறுக்குன சின்ன வெங்காயம் போட்டாச்சு. இப்போ உப்பு போட்டுக்கிடும். தேவையான அளவு உப்பு.
இதில் மூணு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். மூணு தக்காளியும் போட்டுக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு ஒளியை இந்த தொலியை சீவாமல் இலக்கி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு தொலியை சீவி போடக்கூடாது, இப்படி இலக்கி போட்டால் தான் டேஸ்ட்டு. அது கொஞ்சம் வெந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அது போட்டுக்கலாம். கோழி குழம்புக்கு மசாலா பொடி போட்டுக்கலாம். நல்லா தக்காளி எல்லாமே நல்லா வந்துட்டு இப்போ நம்ம குழம்பு பொடி போட்டுக்கலாம், மசாலா பொடி. இந்த நறுக்கி வச்ச அந்த ஒரு உருளைக்கிழங்கையும் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டிக்கு ரெண்டு கரண்டி குழம்பு பொடி, வீட்டில் அரைச்சி வச்ச பொடி. அது வந்து ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் போட்டுக்கிடலாம். இதில் நிலக்கடலை பருப்பு, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், தேங்காயெல்லாம் அரைச்சிருக்கேன். இதை இப்போ இந்த கோழி குழம்புக்குள்ளே கலந்துக்கிடணும்.
கடலைப்பருப்பு ஏன் போடுறோம்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா குளு குளுன்னு இருக்கும் குழம்பு. அதுக்கு தான் கடலைப்பருப்பு போடுறது. ரெண்டு மசாலா போட்டாச்சு. ஒரு கொதிக்க வச்சோன்னே தாளிக்க வேண்டியது. இப்போ குழம்பு கொதிக்க நல்ல மசாலா எல்லாம் போட்டு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம இந்த இதில் குழம்ப தாளிச்சிடலாம். கோழி குழம்புக்கு ஒரு உருளைக்கிழங்கு போட்டு தொலியை சீவாமல் இந்த தொலியை இலக்கி கழுவி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். மறவாமல் நினைத்தே கடுகு போட்டுக்கிடும். வீட்டில் அரைச்சி குழம்பு வச்சு பாருங்கள், கோழி குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிட்டு சின்ன வெங்காயம் போட்டு கடுகு நல்லா பொடிய ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம என்ன செய்யலாம், கறி மசால் பட்டை தூள் கடையில் பாக்கெட்டாக தூங்கும் கறி மசால் பட்டை தூள் நம்மளாக திரிக்கினாலும் திரித்து வச்சு விடலாம். கறி மசால் பட்டை தூளை தாளிசத்தில் போட்டு கிண்டி குழம்புல ஊற்றணும், அதுதான் டேஸ்ட்டே. கடுகுலாம் பொடி ஆரம்பிச்சிட்டு கருக விடாமல் கிண்டி நம்ம குழம்புல ஊற்றிட்டு அப்புறம் ஒரு கொதி கொதிச்ச உடனே இறங்குனோம்னா சூப்பராக இருக்கும். ம் இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ம் நல்லா குழம்பு கொதித்து நம்ம என்ன செஞ்சிடலாம், கொஞ்சம் மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். அப்போ சிம்மில் வச்சிடணும். தாளித்து ஊற்றின பிறகு குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இறக்க வேண்டிய கண்டிஷன் தான். வா, சூப்பராகிட்டு தாளித்து எண்ணெயெல்லாம் இதாகிட்டு ம் நம்ம இறக்க வேண்டியதான்.
அரை கிலோ சிக்கனுக்கு மூணு தக்காளி போட்டிருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். அப்புறம் பெருஞ்சீரகம் தேங்காயோடு அரைச்சி பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், வெள்ளைக்கடலை பருப்பு, நாலு ஏலக்காய், ஒரு அஞ்சாறு கிராம்பு போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். தாளிசும் போது கறி மசால் பட்டை தூள் போட்டு க அதை வதக்கி தாளித்து ஊற்றிருக்கேன். வச்சு பாருங்கள். இதே மாதிரி கறி குழம்பு வீட்டில் அரைச்ச மசாலா போட்டு மண்சட்டியில் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. ஏன்னா மழை நேரம் கொஞ்சம் சளி பிடிக்கும். மீனை விட சிக்கன் இப்படிலாம் எடுத்து கொஞ்சம் சாப்பிடுங்க. அப்போ தான் கொஞ்சம் வாய்க்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சளி பிடிச்சவங்களுக்கெல்லாம் இப்படி சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரசம் வச்சுக்கிடுங்க, ரசம் வச்சு சாப்பிடுங்க, நல்லது உடம்புக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.